Navarathiri அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட். கண்டிப்பாக இந்த ப்ராக்டிஸை நீங்க செய்யணும். நவராத்திரியின் போது கல்வி, செல்வம், வீரம் என்ற இந்த ஒரு எனர்ஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வழிபாடுகள்ல, பூஜைகளை நம்ம இருப்போம். நம்மளோட எனர்ஜியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், நம்மளோட ஹோப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப இந்த ஒரு எனர்ஜி மூமெண்ட்ல இந்த ஒரு ப்ராக்டிஸை நீங்க பண்றீங்கன்னா உங்க மேனிஃபெஸ்டேஷன் மிகவும் சூப்பராக நடக்கும். இது வந்து ஒரு மைண்ட் சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு ப்ராக்டிஸ். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் பகுதி உங்க மூச்சின் மீது கவனம் வைக்க வேண்டும். அதாவது இரவு தூங்க போவதற்கு முன்பு இதை நீங்க பண்ணணும். இதை பண்ணிட்டு நீங்க படுத்துடணும். அப்ப முதல்ல முதல் ஸ்டெப்ல மூச்சின் மீது கவனம் வைக்கணும். ஜென்டலி இன்ஹேல் எக்ஸேல் ஒரு ஏழு முறை மினிமம். மூச்சை இழுத்து மூச்சை வெளிவிடும் பொழுது கவனம் வந்து நம்மளுடைய சுவாசத்தின் மீது இருக்கணும். இந்த இடத்துல ஒரு அதிர்வு உருவாகிறதை மட்டும் நீங்க உணர வேண்டும். இது முதல் ஸ்டெப். ஒரு செவன் டைம்ஸ் மினிமம் நீங்க பண்ணுங்க. இப்ப இந்த மைண்டை நம்ம கொஞ்சம் அமைதிப்படுத்தணும். இரண்டாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எனர்ஜி வந்து ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்ல இருக்கும் பொழுது, நானும் பிரபஞ்சமும் ஒன்று, பிரபஞ்சம் என்றும் எனக்கு துணையாக இருக்கின்றது, பிரபஞ்சம் என் மூலம் செயல்பட்டு என் கனவுகளை நிஜமாக்குகின்றது அப்படின்ற அஃபர்மேஷன்ஸை ஒரு பத்து நிமிடம் குறைந்தது உணர்வு பூர்வமாக நீங்கள் சொல்ல வேண்டும். உங்க ரைட் ஹேண்டை உங்க ஹார்ட் மீது வைத்துட்டு உங்க லெஃப்ட் ஹேண்டை இந்த ரைட் ஹேண்ட் மீது வச்சிருங்க. சப்கான்சியஸ் மைண்ட் இங்க இருக்கின்றது ஒரு ஐதீகம் தான். இங்க வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த அஃபர்மேஷனை மனதார சொல்லுங்க. ரஷ் பண்ண தேவையில்ல, உணர்வு பூர்வமாக சொல்ல வேண்டும். இந்த அதிர்வை இந்த இடத்துல நீங்க உணர வேண்டும். அப்ப இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்துட்டு அதன் பிறகு நீங்க தூங்கிடலாம். இந்த சேலஞ்சை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஐ ஆம் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டும். இது ரெண்டு ஸ்டெப் தான். உறங்க போவதற்கு முன்பு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல மூச்சின் மீது கவனம் வைக்க வேண்டும். பிறகு இந்த அஃபர்மேஷன்ஸை மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்ல வேண்டும். குறைந்தது ஒரு பத்து நிமிஷத்துக்கு. ஸோ I ஆம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. If I ready for the challenge, make sure என்னை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயத்துல இந்த அற்புதமான ஒரு மெசேஜை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சர்க்கிள்ஸ்க்கு மேக்சிமமா ஷேர் பண்ணுங்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.